ஏய், என்னப்பா பண்ணுறீங்க?
வா தம்பி,
ஆமாம் ஆமாம்,
கொஞ்சம் பெருசா போடு. எத்த போட்டா எது போட்டா?
பெருசு பெருசாக இருந்தால் துண்டு.
பெருசு தானே நல்லா இருக்கும். சாப்பிட்ற போட்டு போய் நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது. மீன் சாப்பிட்றா, உடம்பு நல்லா இருக்கும், ஆரோக்கியமா. காலையில் வெள்ளை அடிக்கிறோம்.
ஏ, கை கால் வலி முட்டி வலியெல்லாம் நல்லதுப்பா மீன்.
ஆ, மீன் நல்லா இருக்கும்.
இதில் போடுறாங்க, யூடியூப்பில் வருது.
ஒரு கிலோ
போடு போடு போடுறா. நீ முடிவு பண்ணிட்டுனா உன் பேச்சு நீயே கேட்கக்கூடாது. வெட்டு வெட்டிடு. நீ சொல்கிறது தானே சட்டம்.
மீன் நல்லா சாப்பிடு, உடம்புக்கு. உடம்பு ஏதோ சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். உடம்பு பார்த்துக்கோ. லேடிஸு இந்த மயிர் தண்ணியை குடிக்காத. குடிக்கிறதுல குடிக்கிறதுலன்னு குடிச்சிட்டு உடம்பு கட்டிக்கின்னு வயிற்றுக்குன்னு பொண்டாட்டி பிள்ளைங்கிறாங்க.
ஏ ரோபோ சங்கர்,
ஓப்பன் பண்ணி வாழுங்க.
ஏ என் கவர் நல்லா போட்டு வையம்மா, கீழே கொட்டுது பாரு.
இது கட்டியா வையா வந்து வீடியோ காட்டு இது. ஆ, இந்தா.
குர்ரா, அவர்கிட்ட குர்ரா, வெட்டி தள்ளிட்டோம் குர்ரா. வெட்டுப்பா, போடுப்பா தள்ளு. ம்,
வா, ஏறி மீன் தான் வா, ஃப்ரெஷ்ஷு வா. குழந்தை கொடுக்கலாம் வாப்பா, நல்லா இருக்கும் மீன்.
இன்னைக்கு அமாவாசை மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, இன்னும் பாதி பேர் வந்திருப்பாங்க.
ம். ஐயா, 8 மணிக்கே காலி ஆயிடுச்சு அமாவாசை.
அது ஒரு காரணம்.
ஏன்னா மீன் அந்த மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு.
ம்
குழம்பு தான் அறுபது பேரா.
வர்க்கத்தையா போட்டு
ஏய், குழம்பு வச்சு சாப்பிட்றா, உடம்பு நல்லா இருக்கும்.
குழம்பு கொதிக்க வச்சு
குழம்புக்கு தான் பாதி எடுத்துக்குவாங்க.
ஏன்னா வர்க்கத்து வந்து என்ன ஆகும்னா, ஏய் నాకు 10 రూపాయలు కూడా లేదురా చిల్లర చూడరా, డబ్బా కావాలని చూడరా, 10 రూపాయలు కూడా లేదురా.
கை கால் முட்டு வலி எல்லாம் நல்லதுப்பா. புது ரத்தம் வரும்.
అంతా 200 500 అట్లదా వస్తుంది.
ஏ வெட்டுறா நீ பாதி எடுத்தாத
ராஜத்துக்கா
வெட்டுறா பாதியை போட்டு.
வேணாம் வேணாம், அது வெட்டாது.
யார் வெட்டினாலும் பாதி பாதியாக வெட்டி தான் ஆகணும். போடு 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 போடு.
சொல்கிற கீதா
சில்லற இருந்தா போனா 170, 20 ரூபாய் இல்ல,
சொல்கிற இல்லை இல்லையா?
20 ரூபா கொடுக்கணும்.
எவ்வளோதான் போட்ட.
உடம்பு பார்த்துக்கா,
ம்
கேர்லெஸ்ஸாக இருக்காத. நல்லா இருக்கிறவங்க தானே எல்லாரும்.
கவுந்துட்டா முடிஞ்சு போச்சு கதை.
யோசனை பண்ணி நடந்துக்க.
ஏ அப்பா அம்மா தவிர மிச்சம் யாருமே கவனிக்க மாட்டாங்க. கவுந்துட்டுனா
யாருமே கவனிக்க மாட்டாங்க. நல்லா இருக்கிறவங்க தான் எல்லாமே.
பொண்டாட்டி கூட வந்து நீ சம்பாரிச்சு போட்டுங்கிற வரையும் தான்.
ஆமாம் ஆமாம்.
உக்காந்துட்டுனா முடிஞ்சு போச்சு.
உங்க அண்ணன் தம்பி இல்லை இருந்தா பார்த்துருப்பாங்க, நீ நினைக்கவே நினைக்காத என்னைக்கும்.
ம்
புரியுதா?
யாரும் அவங்களாம் வரமாட்டாங்க.
நம்ம நல்லா இருக்கிறவங்க தான் எல்லாம். வந்துட்டா யாரும் ஒருத்தர் கூட கிட்ட வர மாட்டாங்க.
மீன் ஒன்று கீழே வெட்டி கொடுத்துட்டு
வெட்டிக்கணும். என்ன மீன்
அதாங்க இது தேள் மீன்.
அவங்க எடுத்து தராங்க, நீ இருடா, கம்முன்னு இருடா.
எத்தனை எத்தனை கூட போடு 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 ஆ ஆ போடு.
ஒரே
இருக்குது வா வா, கட்லா இருக்குது, இது இருக்குது வா.
90.
அண்ணமீனா கொண்டாடுறா. டேய் பையில போட கொண்டாடுற, ஏன் அப்படி துடிக்கிற? வியாபாரம் இல்லாத டைம்ல வெட்டி கொடு.
எவ்வளோ?
150.